யாழ்ப்பாணத்துக்கு வந்து பொங்கல் கொண்டாட இருக்கிறார். வேலணையிலே ஒரு பொங்கல் திருவிழா ஒன்று நடைபெறுகிறது. இந்த நிகழ்விலேயும் கலந்து கொள்ளுமாறு எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த உள்ளூராட்சி தவிசாளர்கள் மற்றவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. கட்சியாக நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். ஜனாதிபதி கலந்து கொள்ளுகிற இந்த அரச பொங்கல் விழாவிலே நாங்கள் கலந்து கொள்வதில்லை என்ற முடிவெடுத்திருக்கிறோம். இதற்கு பிரதானமான காரணம், இந்த ஆட்சியிலே பிரஜா சக்தி என்ற பெயரிலே அரச இயந்திரத்துக்கு சமாந்தரமாக கட்சி சம்பந்தப்பட்ட கட்சி தங்களுடைய கட்சியை அடிப்படையாக கொண்ட ஒரு அமைப்பு, ஒரு வேலை திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதை குறித்து நாங்கள் பல எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கிறோம். உள்ளூராட்சி சபைகள் செய்ய வேண்டிய பல சேவைகளை அவர்கள் திசை திருப்பி விசேஷமாக வடக்கிலேயும் கிழக்கிலேயும் தங்களுக்கு உள்ளூராட்சி சபை அதிகாரங்கள் கிடைக்காத காரணத்தினாலே சமாந்தரமாக வேறொரு அமைப்பை உபயோகித்து நேரடியாக அந்த பணிகளை அந்த அமைப்பு செய்யும், பிரஜா சக்தி என்ற அமைப்பு செய்யும் என்ற எண்ணத்திலே அவர்கள் இதனை ஸ்தாபித்திருக்கிறார்கள். இது மிக மிக தவறான ஒரு விடயம். மக்களுடைய தெரிவினாலே அமைக்கப்பட்டிருக்கிற உள்ளூராட்சி சபைகள் செய்ய வேண்டிய கர்மங்கள் உள்ளூராட்சி சபைகள் தான் செய்ய வேண்டும். சட்டப்படி அதுதான் செய்ய முடியும். அதற்கு மாறாக மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தை உபயோகித்து வறுமை ஒழிப்பு திட்டம் என்ற ஒரு போர்வையின் கீழே இந்த பிரஜாசக்தி அமைப்பு செயல்படுவதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். இதனை சட்டத்தின் முன்பாக கூட சவாலுக்கு உட்படுத்துவதற்கு இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், முன்னொரு காலத்திலே சுனாமிக்கு பிறகு வடக்கிலே கிழக்கிலே மிகவும் முக்கியமாக பாதிப்படைந்திருந்த பிரதேசங்களுக்கு மீள்கட்டுமானத்துக்கு என்று சொல்லி அன்றைய அரசு, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தலைமையிலான அரசு தமிழீழ விடுதலை புலிகளோடு ஒரு ஒப்பந்தத்தை செய்து பி டாம்ஸ் என்று அழைக்கப்படுகிற அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக நிவாரணப் பணிகள் செய்வதற்கென்று ஒரு அமைப்பை ஏற்படுத்திய போது இதே ஜேவிபியினர் தான் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று அதனை சவாலுக்கு உட்படுத்தி அதனை நிறுத்தினார். அதனை நிறுத்துவதற்கு அவர்கள் பாவித்த கருப்பொருள், அரச அமைப்புகளுக்கு சமாந்தரமாக வேறொரு அமைப்பை உருவாக்க முடியாது, அது நிவாரணமாக இருந்தாலும் அதனை செய்ய முடியாது என்று சவாலுக்கு உட்படுத்தி மிக மோசமான பாதிப்படைந்திருந்த அந்த சுனாமி பேரலையினாலே வீழ்கட்டுமானம், அதுக்கு பிறகு வீழ்கட்டுமானம் செய்வதற்கான இந்த அமைப்பை, பீட்டம் என்கின்ற அமைப்பை இல்லாமல் செய்தவர்கள் அவர்கள். அதே அடிப்படையிலே, அதே சட்ட அடிப்படையிலே தான் அவர்கள் இன்றைக்கு செய்வதும் சட்டவிரோதமானது. அரசாங்க நிறுவனங்கள் அல்லது சட்டத்தினாலே ஏற்படுத்தப்பட்ட உள்ளூராட்சி சபைகளினூடாக சட்டபூர்வமாக செய்ய வேண்டிய பணிகளை தவிர்த்து அது தங்களுடைய கையிலே இல்லை என்பதற்காக இன்னொரு சமாந்தரமாக வேறொரு அமைப்பை உருவாக்கி அதிலே தங்களுடைய கட்சிக்காரர்களை நியமித்து முழுக்க முழுக்க தங்களுடைய கட்சிக்காரர்களை அதிலே நியமித்து தேசிய மக்கள் சக்தி இந்த நிவாரணப் பணிகளை செய்வதாக ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அரச பணத்திலே நிதியிலே தங்களுடைய கட்சியை வளர்க்கிற ஒரு விடயத்தை அவர்கள் ஆரம்பித்திருக்கிற காரணத்தினாலே நாங்கள் அதனை வன்மையாக எதிர்க்கிறோம். அவர்கள் பாவித்த அதே சட்ட கோட்பாட்டையே உபயோகித்து இதனை நிறுத்துவதற்கான முயற்சியை நாங்கள் எடுப்போம். ஆகையினாலே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வண்ணமாக இன்றைய அரச பொங்கல் விழாவிலே, வேலணையிலே நடைபெறுகிற ஜனாதிபதி கலந்து கொள்கிற விழாவிலே நாங்கள் கலந்து கொள்ளாமல் விடுகிறோம் என்பதையும் மக்களுக்கு நான் அறிவிக்க விரும்புகிறேன்.
தொடர்ச்சி வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களை இராணுவ தளபதிக்கு வாக்களித்ததற்காக பதவி விலகுமாறு கோரியிருக்கிறீர்கள். அதேவேளை இராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்க சொல்லியும் ஏற்கனவே இடம்பெற்றிருக்கு. இது ரெண்டுக்கும் முடியான
சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்கும்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் மக்களை கோரின போது நானோ ஸ்ரீதரனோ தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கவில்லை, நாங்கள் அரசியலிலேயே இருக்கவில்லை. அந்த வேளையிலே இராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்குமாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பு கோரின போது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே ஒரு கட்சி தலைவராக இருந்தவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அவரும் சேர்ந்துதான் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்கும்படியாக கோரியிருந்தார். ஜனவரி 27ஆம் தேதி நடந்த 2010ஆம் ஆண்டு ஜனவரி 27ஆம் தேதி நடந்த ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிக்குமாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பு கோருகிற போது அதிலே ஒரு கட்சி தலைவராக கஜேந்திரகுமார் இருந்தார். நானோ ஸ்ரீதரனோ அரசியலிலேயே கூட இருக்கவில்லை. அதற்கு பிறகு ஏப்ரல் மாதத்திலே நடந்த பொது தேர்தலிலே தான் இருந்துதான் நாங்கள் அரசியலுக்குள்ளே வந்தனாங்க. ஆனால் அன்றைக்கு கஜேந்திரகுமாருடைய ஈடுபாட்டோடு சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்கும்படியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கோரியது சம்பந்தமாக நான் பதிலளிக்க முடியாது. அந்த கேள்வியை நீங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை கேட்கலாம். ஸ்ரீதரனை பொறுத்தவரையில இது ஒரு தடவை ஒரு இராணுவத்தினருக்கு வாக்களித்ததற்காக நாங்கள் இதை சொல்லவில்லை. 8 தடவைகள் மாறி மாறி அடுத்தடுத்து எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் அரச பிரதிநிதிகளோடு சேர்ந்து வாக்களித்திருக்கிறார். முதல் தடவையாக அப்படியாக வாக்களித்த போது எங்களுடைய மத்திய செயற்குழுவிலே அதனை நாங்கள் கேள்விக்குட்படுத்தி அவரிடத்திலே கேள்வி கேட்டிருந்தோம். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் நியமனத்திலே அப்படியாக அவர் செய்திருந்தார். அதற்கு அவர் சில வியாக்கியானங்களை கொடுத்தார். அதை நான் பதில் சொல்ல தேவையில்லை, எனக்கு அந்த சுயாதீனம் இருக்கிறது என்றெல்லாம் சொன்னார். அதற்கு பிறகும் ஒவ்வொரு தருணங்களிலே அரசாங்கத்தோடு சேர்ந்து வாக்களித்திருக்கிறார். இதிலே முக்கியமாக நாங்கள் கருதுகிற 2 விடயங்கள். ஒன்று, இழப்பீட்டுக்கான அலுவலகம் நியமிக்கப்பட்ட போது 5 பேர் அந்த அலுவலகத்தில் இருக்க வேண்டியவர்கள், ஒருவருடைய பதவிக்காலம் முடியவில்லை. ஆகவே 4 வரை நியமிக்க வேண்டிய தேவை இருந்தது. அந்த ஒருவர் மேஜர் ஜெனரல் பாலித்த பெர்னாண்டோ, ஏற்கனவே ஒரு இராணுவத்திலே இருந்த ஒருவர் இருக்கிறார். அந்த அலுவலகத்திலே இராணுவத்திலேயோ பாதுகாப்பு தரப்பிலேயோ ஒருவர் கூட இருக்கக்கூடாது. ஏனென்றால் பாதுகாப்பு தரப்பினாலே இழைக்கப்பட்ட விளைவுகளுக்காகத்தான் அந்த இழப்பீடே கொடுக்கப்படுகிறது. அப்படியாக இருக்கிற போது அந்த நால்வரை தெரிவு செய்கிற போது 12 பேர்ல இருந்து 4 பேரை தெரிவு செய்கிற நேர்முக தேர்வு செய்கிற குழுவிலேயும் அவர் இருந்தார். அரசியலமைப்பு குழுவில் மட்டுமில்லை, அரசியலமைப்பு பேரவை வந்து நேர்முக தெரிவு செய்வதற்காக இன்னொரு 4 5 பேரை கொண்டு ஒரு சிறிய குழுவை நியமித்திருந்தது. அதிலேயும் அவர் இருந்தார். அதுல இருந்து அந்த 4 பேர்ல 2 பேர் பாதுகாப்பு பின்புலத்தை கொண்டவர். ஒருவர் கடற்படை தளபதியாக இருந்தவர், இன்னொருவர் பாதுகாப்பு அமைச்சருடைய மேலதிக செயலாளர், காணி சம்பந்தமான விடயங்களிலே எங்களுடைய காணி அபகரிப்புகளுக்கு மிகவும் முக்கியமான பங்கு வகித்தவர்கள். அந்த இருவரையும் அந்த நால்வரிலே இருவராக தெரிவு செய்திருந்தார். அந்த தெரிவுகளை அரசியலமைப்பு பேரவையும் அங்கீகரித்து ஜனாதிபதிக்கு அந்த பெயர்களை அனுப்பியிருந்தது. அப்படியானால் 5 பேர்ல 3 பேர் பாதுகாப்பு தரப்பை சேர்ந்தவர். அரசியலமைப்பு பேரவையில வாக்களித்தது மட்டும் இல்லை, அவர்களுக்கு மார்க்ஸ் போட்டு இன்டர்வியூல செலக்ட் பண்ணது வேறொரு ஆள். இதை பற்றி நாங்கள் கேள்வி கேட்ட போது நான் அப்படி செய்யவில்லை, நான் கடைசி கூட்டத்துக்கு போக இல்லை, நான் என்ன எதிர்ப்பை பதிவு செய்தனால சொன்னார். அவர் சொன்னதை வைத்து நாங்கள் கட்சியாக ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதினோம், அந்த இருவரையும் நீங்கள் நியமிக்க கூடாது, இது மிகவும் மோசமான செயல் என்று சொல்லி நாங்கள் கட்சியாக ஏகமனதாக அவரும் இருக்கத்தக்கதாக ஒரு தீர்மானம் எடுத்து ஜனாதிபதியை கடிதம் எழுதினோம். ஆனால் எங்களோட கடிதத்தை மீறி அவர் ஜனாதிபதி அவர்களை நியமித்து விட்டார். ஆனால் பிறகு எங்களுக்கு தெரிய வருகிறது, இவரும் இன்டர்வியூ பேனலில் இருந்தார், இவரும் சேர்ந்துதான் சூஸ் பண்ண அந்த ரெண்டு பேரையும். அது மட்டும் இல்லாமல் பிறகு அது அரசியலமைப்பு பேரவையில அந்த பெயர்கள் ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்ட போதும் இவர் தன்னுடைய சம்மதத்தை தெரிவித்திருக்கிறார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் அங்கே இருக்கிறார்கள், சிவில் சமூகத்தை சேர்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். இவருடைய வாக்கினாலே அது நியமனம் நடைபெற்றிருக்கிறது. அதற்கு பிறகு கணக்காளர் நாயகம் நியமனத்திலே பார்த்தால் 4 தடவைகள் ஜனாதிபதியுடைய பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களித்தார். அந்த 4 தடவைகளும் சிவில் சமூக பிரதிநிதிகள் 3 பேருமே எதிராக வாக்களித்தார். எதிர்கட்சியைச் சேர்ந்த 2 பேரும். ஆனால் அப்படின்னா அது நிறைவேறவில்லை. 5 பேர் எதிராக வாக்களித்தார் ஒரு கோட்பாட்டின் நிமித்தமாக. அப்படி இருக்கிற போது அரசாங்க பிரதிநிதிகளோடு சேர்ந்து இவர் வாக்களித்திருக்கிறார். அதுல இறுதியாக அந்த 4லே இறுதியாகத்தான் ஒரு இராணுவத்தை சேர்ந்த ஒருவர், அதுக்கு மாதிரி ஜனாதிபதியிட சிநேகிதர் ஒருவர், அப்படியான சில முன்மொழிவுகளுக்கும் ஆதரவாக வாக்களித்தார். இதிலே இராணுவத்தைச் சேர்ந்த ஓவார் ராஜசிங்க கேர்னல் நிலையில் இருக்கிறவருக்கு சார்பாக வாக்களித்திருக்கிறார். 5-4 என்ற ரீதியிலே இந்த 4 முன்மொழிவுகளும் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் எதிர்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகிற உறுப்பினராக இருந்து கொண்டு, அதாவது பிரதான எதிர்கட்சி தவிர்த்து மற்ற அனைத்து எதிர்கட்சிகளையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிற உறுப்பினராக இருந்து கொண்டு முற்று முழுதாக இந்த 8 தடவைகளும் அரசாங்கத்தினுடைய முன்மொழிவுகளுக்கு தலையசைத்து வாக்களிப்பது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. சாமர சம்பத் தசநாயக்க என்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே இவருக்கு எதிராக முறைப்பாடு இருக்கிறது. அதனை மூடி மறைப்பதற்காகத்தான் நான் அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிக்கு இவர் ஆரம்பத்திலே வாக்களித்திருக்கிறார் என்றெல்லாம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் பாராளுமன்றத்தில். ஆகவே இந்த சூழ்நிலையிலே தமிழ் மக்கள் உடைய பிரதான கட்சியைச் சேர்ந்த ஒருவர் இந்த மற்ற பின்புலங்களை எல்லாம் ஒரு பக்கத்தில் வைத்திருந்தாலும் இராணுவமயமாக்குதல், அதாவது இந்த சுயாதீன ஆணைக்குழுக்கள் இராணுவமயமாக்கப்படுதலுக்கு ஆதரவாகவும் செயற்படுகிறார் என்கின்ற ஒரு பாரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. அவர் இன்னும் அதனை மறுக்கவில்லை. மாறாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார், அப்படி வாக்களித்ததாக என்னிடத்திலே அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார், அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும், அதை திருத்த வேண்டும் என்றெல்லாம் கஜேந்திரகுமார் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார். திரு ஸ்ரீதரன் அதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. இது எல்லாவற்றையும் ஆராய்ந்துதான், ஒரு சம்பவத்துக்காக நாங்கள் கேட்கவில்லை, எல்லாவற்றையும் ஆராய்ந்துதான் உங்களையும் சங்கடத்துக்கு உட்படுத்தாமல் எங்களுடைய கட்சியையும் சங்கடத்துக்கு உட்படுத்தாமல் அதிலிருந்து நீங்கள் விலகி இருந்தது நல்லது என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்.